Hi friends, welcome to Johanna Academy. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதுவரை நடந்த TNPSC எக்ஸாமில் எட்டுத்தொகை நூல்களில் இருந்து அதிக முறை கேட்கப்பட்ட வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வரக்கூடிய TNPSC Group 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்கள். இதே மாதிரி கொஷின் பேப்பரை அனலிசிஸ் பண்ணி நம்ம படிக்கிறது மூலிமா பார்த்தீங்கன்னா எது எது முக்கியமானது, எது எது கொஷினில் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நல்லா தெரிஞ்சு அதை மட்டும் நல்லா தெளிவாக படித்து ஈஸியாக நம்ம அதிகமான மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாங்கிட்டு போயிடலாம். ஓகேங்களா? ஸோ Group 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பார்த்துக்காங்க. ஓகே, இந்த ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். எட்டுத்தொகை நூல்களுள் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, நற்றிணை. ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 தடவை TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்கிறாங்க. இந்த நற்றிணை நூலோட அடைமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல், அதுக்கப்புறம் நல்லத்திணை. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா நற்றிணை நூலோட அடைமொழிகள். ஸோ இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை உங்களுக்கு TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்த நற்றிணை நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 பாடல்கள். ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். எட்டுத்தொகை நூல்களுள் அகம் சார்ந்த நூல்களின் எண்ணிக்கை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 5. ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 தடவை TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்த எட்டுத்தொகை நூல்களில் அகம் சார்ந்த நூல்கள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, ஐங்குறுநூறு, கலித்தொகை. இது ஐந்தும் பார்த்தீங்கன்னா எட்டுத்தொகை நூல்களில் உள்ள அகம் சார்ந்த நூல்கள். ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை உங்களுக்கு TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவற்றுள் எட்டு தொகையில் அகம் சார்ந்த நூல்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து கீழே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதிலிருந்து பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்களில் உள்ள அகம் சார்ந்த நூலை நம்ம தேர்வு செய்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்களில் பார்த்தீங்கன்னா புறம் சார்ந்த நூல்கள் 2 இருக்குது. அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு, பதிற்று பத்து. அடுத்தது மூணாவது பாருங்க, நெடுந்தொகை என்று சிறப்பிக்கப்படும் நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, அகநானூறு. ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 தடவை TNPSC எக்ஸாமில் உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த எட்டு தொகை நூல்களில் அதிகமான அடிவரையறை கொண்ட நூல் தான் அகநானூறு. அதனால தான் இந்த அகநானூறை நெடுந்தொகை அப்படின்ட்டு அழைக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த அகநானூறு நூலோட அடிவரையறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 அடியிலிருந்து 31 அடி வரை இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் உங்களுக்கு TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய Group 4 எக்ஸாமுக்காக ஒரு தமிழ் பெய்ட் டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த தமிழ் பெய்ட் டெஸ்ட் பேட்சில் அமௌண்ட் பே பண்ணி ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 75 டெஸ்ட்டு நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அந்த 75 டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 35 டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் டேம் வைஸ் உங்களுக்கு நான் கண்டக்ட் பண்ணுவேன். ஒரு 40 டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ இந்த 40 டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயல் வைஸ் உங்களுக்கு நான் கண்டக்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ இது போக பார்த்தீங்கன்னா மொத்தம் 100 தமிழ் டெய்லி ஷீட் பார்த்தீங்கன்னா group 4 Tamil syllabus wise உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஷெடியூல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா I want Tamil test batch அப்படின்னு டைப் பண்ணி 9385950322 இந்த வாட்ஸ்அப் நம்பரில் என்ன காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ இந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி இந்த 75 டெஸ்ட்டையும் கரெக்டாக ஸ்கூல் புக்கை படித்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு 100 தமிழ் டெய்லி ஷீட்டையும் ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் இந்த தமிழ் பாட்டில் ஈஸியாக நீங்கள் 95 மார்க்குக்கு மேலே வாங்கிடலாம். ஓகேங்களா? ஸோ விருப்பம் உள்ளவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்காங்க. விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பரில் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, நாலாவது கொஸ்டின் பாருங்கள். அகநானூற்றில் முதல் 120 பாடல்கள் அடங்கிய பகுதி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி களிற்றி யானை நிரை. ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 தடவை TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த அகநானூறு பார்த்தீங்கன்னா களிற்றியானை நிரை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை அப்படிங்கிற 3 பகுதிகளை கொண்டது. ஓகேங்களா? ஸோ இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த அகநானூற்று ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். களிற்றியானை நிரை பார்த்தீங்கன்னா 120 பாடல்களை கொண்டது. இந்த மணிமிடை பவளம் இருக்குது பார்த்தீங்களா, இது பார்த்தீங்கன்னா 180 பாடல்களை கொண்டது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்த நித்தில கோவை பார்த்தீங்கன்னா 100 பாடல்களை கொண்டது. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின், நல்லது செய்தல் ஆற்றீர் ஆயினும் அல்லது செய்தல் ஒன்புமின் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி புறநானூறு. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 தடவை TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்தது, வினையே ஆடவர்க்கு உயிர் என்று கூறும் நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ குறுந்தொகை. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 தடவை TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்தது ஏழாவது கொஸ்டின், நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆரவிலின்றே என்று காதலின் அளவினை எடுத்துரைக்கும் நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி குறுந்தொகை. ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 தடவை TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்தது, உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி புறநானூறு. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 தடவை TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்தது, அகநானூற்றில் 6, 16 என்ற எண்களாக வரும் திணை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மருதம். ஓகேங்களா? ஸோ எட்டுத்தொகை நூல்களில் ஒரு ஒழுங்குமுறையில் தொகுக்கப்பட்ட நூல் அப்படின்னா அகநானூறு. ஓகேங்களா? ஸோ இதில் இந்த பாலை திணையில் உள்ள பாடல்களோட வரிசை எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1, 3, 5, 7 அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் TNPSC எக்ஸாம் உங்களுக்கு கேட்டிருக்காங்க. இந்த குறிஞ்சி திணையில் உள்ள பாடல்களின் வரிசை எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, 8, 12, 18 இந்த வரிசையில் வரும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் TNPSC எக்ஸாம் உங்களுக்கு கேட்டிருக்காங்க. இந்த நெய்தல் திணையில் உள்ள பாடல்களின் வரிசை எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10, 20, 30, 40 அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்தது, நற்றிணை பாடல்களை தொகுப்பித்தவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பன்னாடு தந்த மாறன் வழுதி. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 தடவை உங்களுக்கு TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நற்றிணையில் உள்ள கடவுள் வாழ்த்து பாடலே பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார் உங்களுக்கு பாடியிருக்காரு. அடுத்தது, நற்றிணை டேஸ் சிற்றலையும் டேஸ் பேரலையும் கொண்ட நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நற்றிணையில் பார்த்தீங்கன்னா 9 அடி சிற்றலையும் 12 அடி பேரலையும் காணப்படுது. ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 தடவை TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நற்றிணை பாடல்களோட பேரலை பார்த்தீங்கன்னா 12 தான். ஆனால் ஒரே ஒரு பாடல் மட்டும் 13 அடிகளை கொண்டதாக இருக்கும். அது யாரோட பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போதனார் அப்படிங்கிற புலவர் பாடிய பாடல். ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தடவை TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது, முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர் என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நற்றிணை. ஸோ இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 தடவை உங்களுக்கு TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்தது 13வது கொஸ்டின், செம்புல பெயல் நீர் போல இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி குறுந்தொகை. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 தடவை TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்தது, குறுந்தொகையின் அடிவரையறை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 4, சாரி குறுந்தொகையின் அடிவரையறை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 4 to 8. ஓகேங்களா? ஸோ இந்த குறுந்தொகை பார்த்தீங்கன்னா முதல் முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூலாக கருதப்படுது. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்த குறுந்தொகை நூலை தொகுத்தவர் பார்த்தீங்கன்னா பூரிக்கோ. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தடவை TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, இந்த குறுந்தொகை நூல் பார்த்தீங்கன்னா உரையாசிரியர்கள் பலராலும் அதிக முறை மேற்கோள் காட்டப்பட்ட ஒரு நூலாக குறுந்தொகை காணப்படுது.
அடுத்தது 15வது கொஸ்டின், ஐங்குறு நூற்று செய்யுளின் அடிவரையறை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 3 to 6. ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 தடவை TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்த எட்டு தொகை நூல்களில் பார்த்தீங்கன்னா அடி அளவால் சிறிய நூல் அப்படின்னா இந்த ஐங்குறு நூறு தான். ஓகேங்களா? இந்த ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஸோ இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை உங்களுக்கு TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஐங்குறு நூற்றை தொகுப்பித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை கட்சை மாந்தருஞ்சேரல் இரும்பொறை. ஸோ இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை உங்களுக்கு TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்தது 16வது கொஸ்டின், தீம்பிலி எந்திரம் பந்தல் வகுந்த இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பதிற்று 10. அடுத்தது 17வது கொஸ்டின், அகத்தினையும் புறத்தினையும் சேர்ந்து கூறும் எட்டுத்தொகை நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பரிபாடல். ஸோ இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 தடவை TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எட்டுத்தொகை நூல்களில் பார்த்தீங்கன்னா பண்ணோடும் பாடப்பட்ட நூல் அப்படின்னா பரிபாடல் தான். ஓகேங்களா? ஸோ இந்த பரிபாடலோட அடைமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓங்கு. ஓகேங்களா? ஓங்கு பரிபாடல். ஸோ இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தடவை TNPSC எக்ஸாமில் உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா அதிக முறை கேட்கப்பட்ட கொஷின் உங்களுக்கு சொல்லி அதுக்கு கீழே எக்ஸ்ப்ளனேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ரெண்டு தடவை உங்களுக்கு கேட்கப்பட்ட கொஷினாக நான் எக்ஸ்ப்ளனேஷனாக கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்காங்க. Thank you.